லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறேன். அண்ணா வணக்கம்.
வணக்கம் சின்ன.
தீபாவளிக்கு வந்த ரிலீஸ் ஆன படத்தில் dude படம் பட்டை கிளப்பிடுச்சு.
ம்.
வந்த வசூல் ரீதியாக dude தான் முதல் இடத்துல இருக்குது.
ம். ம்.
இரண்டாவது இடத்துல கலவையாக விமர்சனம் பெற்ற காளமாடன் இருக்குது.
ம்.
வந்த இடமும் தெரியல, போன தடமும் தெரியாத அளவுக்கு டீசல் போயிடுச்சு.
ம்.
ஸோ இந்த dude படம் வந்து இப்போ தான் அதுக்கு பேசுபொருளாக இருக்குதுண்ணா.
ம்.
அந்த படத்தினுடைய கருத்து, அதனுடைய படத்தினுடைய ரீச்செல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதை நிறைய தலைவர்கள் வந்து பார்த்து அதுக்கு விமர்சனம் பண்ணியிருக்காங்க, படம் நல்லா இருக்குது அப்படின்றதே சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அந்த படம் என்ன கருத்து சொல்ல வருதுன்றதை உங்கள் சைடில் சொல்லிடுங்க.
இல்லை, நம்ம நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க? படம் நீங்கள் படம் பார்த்தீங்களா?
நான் படம் பார்த்தேன்.
நீங்கள் வந்து ஒரு உள்ள குமுறலை வந்து மறைச்சி வச்சுட்டு எல்லாரும் மற்றவங்க நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்ன மாதிரி.
நான் வந்து அந்த படத்தை பார்த்தேன்.
ம்.
அந்த படத்தினுடைய இயக்குனர் என் கையில் கிடச்சிருந்தாருன்னா எப்படி அடிச்சிருப்பேன்னு தெரியாது.
என்னங்க இப்படி சொல்கிறீங்க பொசுக்குன்னு?
ஆமாம், உண்மையாகவே அடிச்சிருப்பேன். எனக்கு அவ்வளோ வக்கரமாக இருக்குது அந்த படம்.
ஆ.
எனக்கு பிடிக்கல, உண்மையாகவே எனக்கு பிடிக்கல.
ஆ. ஆ. ம்.
சொல்கிற சப்ஜெக்ட் வேணாலும் ஒன்லைனில் தப்பிச்சு ஓடிடலாம்.
ம்.
ஆனால் இருக்கிற தமிழ் இண்டஸ்ட்ரி பார்த்த இயக்குநர்களே கேவலமான இயக்குனர்னா இவர் தான் அப்படின்னு என்னால் சொல்ல முடியும்.
ம்.
அவ்வளோ காட்சிகள் இருக்குது.
ம்.
ஒரு குழந்தைகளோட ஒரு பேரண்ட்ஸோ அப்பா அம்மாவோட போய் உட்காந்து பார்க்க முடியாத அளவுக்கு வார்த்தைகள் இருக்குது.
பார்க்க முடியாது. ம். இல்லை, அது என்னன்னா இந்த தலைமுறை வந்து <clears throat> எதுக்கு இப்படி இதாக போய் உள்றாங்க அப்படிங்கிறது புரியல நமக்கு.
ம் ஆமாம், புரியல.
அப்போ நமக்கு அப்படி தானே தோணுது. பிரதீப் ரங்கநாதன்ட்ட அந்த படங்களை ஏன் போய் இப்படி பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு தோணுது. ஆனால் தேட்டரில்
நிறைய பேர் நடிப்பு அரக்கன் நடிப்பு அரக்கன்றாங்க. உண்மையாகவே சொல்கிறேன், இந்த வீடியோ வந்து பிரதீப் ரங்கநாதன் பார்த்தாருனா கூட தெரிஞ்சுக்கிட்டோம்.
நடி
உண்மையாகவே சொல்கிறேன், அவர்கிட்ட இருக்கிறது நடிப்பே கிடையாது.
ம்.
அவர்கிட்ட இருக்கிறது என்னென்னா ஆட்டிடியூடு தான் என்னால் சொல்ல முடியும். அந்த நேரத்துக்கு அவர் சொல்கிறத நிறைய மாடுலேஷன் பண்ணி அவர் அதை பண்ணுறாரு. அது இப்போ இருக்கிற அந்த ஜென்சி கிட்ஸுக்கு ஒரு சில இளைஞர்களுக்கு அது பிடிக்குதே தவிர நடிப்பு மாதிரிலாம் எனக்கு அது தோணலை.
ம்.
டைலாக் டெலிவரி நல்லா இருக்குது அவர்கிட்ட. நான் அப்படி போனதெல்லாம் படம் பாரு.
அவர் இன்னொரு ஒரு தனுஷ் மாதிரி தானே. தனுஷ் கிட்ட வந்து வேற, நம்ம தனுஷை ஒப்பிடலை.
தனுஷ் வந்த காலகட்டத்தில் இருந்த இயக்குநர்கள் வேற, அந்த படத்தினுடைய கதை வேற. இன்னைக்கு அவர் மாறிட்டார்.
தோற்றத்தில் அப்படி இருக்கு. பெருவாரியான பசங்க பிரதீப் மாதிரியான தோட்டத்தில் இருக்க பசங்க இருப்பாங்க அப்படிங்கிறனால அது வந்து கொண்டாடப்படுதா? அவன் அந்த அந்த இதுலேருந்து ஒருத்தன் வர்றான், அவனை வந்து கொண்டாடணும் அப்படிங்கிற மனநிலையிலேருந்து கொண்டாடுறாங்களா?
இந்த ஜென்சிகளோட மனநிலையை சொல்கிறதுக்கான ஒரு இயக்குநர்கள் யாரும் இல்லாமல் இருந்தாங்க.
இல்லை, அது
இப்போ அந்த மாதிரியான இயக்குநர்கள் உருவாகிறதுக்கான காலம் இருக்குது.
அந்த இடத்த இவங்க வந்து ஃபில் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள்
இந்த படங்கள் முன்னாடி வரும்போது படத்தினுடைய இயக்குநர்கள்லாம் பார்த்தீங்கன்னா
இல்லை, இப்போ மாரி செல்வராஜோ ரஞ்சித்தோ அவங்க பேசுகிற அரசியல் வேற.
வேற
அதுக்கு முந்தி இருந்த 90s kids ஏற்ற மாதிரியான படங்கள் எடுத்த இயக்குநர்கள் வேற.
வேற.
பாரதி ராஜா அவங்கெல்லாம் பழைய ஆள்கள்னு வைங்களேன். இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரியான படங்கள் எடுக்கிறதுக்கான டைரக்டர்கள் வந்து இப்போ உள்ள பசங்க என்ன ட்ரெண்டிங்கில் இருக்காங்க.
இப்போ இந்த மாதிரி இயக்குநர்கள் கூட நீங்கள் சொல்லப்போனால் டூரிஸ்ட் ஃபேமிலி ஒரு இயக்குனர் இருந்தாங்க. அந்த மாதிரியான இயக்குநர்களும் இருக்க தானே செய்கிறாங்க.
ஆமாம், சின்ன பையன்தான். ஆமாம், சின்ன பையன்.
சின்ன பையன், அவருடைய கதைக்களம் எப்படி இருக்குது, பார்க்குறதுக்கு சப்ஜெக்ட் எப்படி இருக்குது.
ஆமாம் ஆமாம். இல்லை, டூரிஸ்ட் ஃபேமிலிலாம் பிரமாதமான படம். எனக்கு ரொம்ப பிடித்த படங்கள்ல ஒன்று வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி.
ம். ம்.
அவ்வளோ அந்த ஒரு சின்ன பையன் அவ்வளோ கனத்த விஷயங்களை அந்த படத்தில் வந்து பேசுபொருளாக வச்சுருப்பாப்புல. அதெல்லாம் எவ்வளோ ஒரு 24 வயசா எத்தனை வயசாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
24 வயசு ஆகுது.
அதை இந்த வயசுக்குள்ளே இவ்வளோ அனுபவங்களை எப்படி ஒரு பையன் உள்வாங்கியிருக்கிறான் அந்த காட்சி.
இப்போ எனக்கு என்ன தோணுது, இந்த மாதிரி இயக்குநர்கள் வந்து சீக்கிரமாக வாய்ப்பு கிடைச்சிருந்தனால அவங்க இந்த மாதிரியான கதைகளை எடுத்துன்னு வந்து ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு தோணுதுன்னா நிறைய பேர் நினைக்கிறாங்க.
ம். இல்லை, 1 2 இது 90கள் காலத்து குழந்தைங்க வேற, 2K kids வேற, இப்போ இருக்க ஜென்சி கிட்ஸ் வேற.
ஜென்சி வேறு.
இவனுக்கு எந்த வேல்யூஸோ இதோலாம் இல்லாத ஒரு தலைமுறையாக இருக்கான். இவன் வந்து விஜய் வர்றாருன்னா கூட்டமாக போகிறானோ, கூட்டமாக கும்பலாக அலை அலையாக உள்றானுங்க, உளுந்து போய் சேரவும் செய்கிறாங்க அப்படின்னு ஒரு தலைமுறை.
ம்.
காட்சி ஊடகத்தை மட்டுமே நம்பி காட்சி ஊடகத்தில் சொல்கிறது எல்லாமே உண்மை அப்படின்னு நம்புகிற தலைமுறையாக இந்த தலைமுறை இருக்குது. இதுக்கு படிப்பு இல்லை, விஷயம் இல்லை, சக மனிதர்கள் மீதான வேல்யூஸ், அந்த உணர்வுகளோ அந்த அதை பற்றின எந்த இதுவுமே இல்லை.
ஹியூமன் வேல்யூஸ் பற்றி எதுவுமே தெரியல.
அப்போ அவங்களுக்கு இந்த இயக்குனர்கள் வந்து அங்கேருந்து நான் வர்றான், இவனும் இவன் மட்டும் எப்படி புனிதமாக இருப்பான், இவனும் அதே மாதிரியான ஆளாக தானே இருப்பான் அப்படிங்கிற மாதிரி இருக்கட்டும். இப்போ நம்ம dude கதைக்குள்ளே போவோமே.
அந்த படத்தில் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் 90 காலகட்டத்தில் நான் பார்த்த திரைப்படத்தில் வந்து தாலின்றது ஒரு பெரிய சென்டிமெண்ட்டாக இருந்தது. அது ஏற்றுக்கிறோமா ஏற்றுக்கலையான்றது ரெண்டாவது விஷயம்.
ம்
இந்த தாலின்ற விஷயத்த முதல் படம் ஓப்பனிங் சீன்லேயே தாலியை வந்து ஒரு அறுக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்குது.
ம் ம்
நிறைய பேர் அதை கொண்டாடுறாங்க, நிறைய பேர் அதை விமர்சிக்கிறாங்க.
கொண்டாடுறாங்களா?
நிறைய பேர் கொண்டாடுறதுன்னு ஒரு கூட்டம் இருக்குது.
கொண்டாடுற கூட்டம் யாரு யார் அதை சேர்த்து சொல்லுங்க.
அது ஆமாம் ஆமாம், படத்தை கொண்டாடுறாங்க.
கொண்டாடுறவன் யார் யாருப்பா?
ஆமாம்.
கொண்டாடுறவெல்லாம் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி ராமசாமியாரோட பேர பிள்ளைகளா இருப்பாருங்க, வேற யாரா இருப்பான்?
ம். ம்.
இதைத்தான் ராமசாமியார் சொல்லியிருக்காரு. தாலி அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு ஆணுக்கு அவனுக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னால் வேற. நீங்கள் வந்து <clears throat> இது இந்த இந்த தாலி தாலி அறுப்பு இந்த ரெண்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை ஒரு மணி நேரம் பேசலாம் இந்த கண்டென்ட்.
ஆமாம்.
ஏன்னா இதை லைட்டாக தொட்டுட்டு போவோமே. இப்போ ஆண் மனித இனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆண் வந்து ஒரு விலங்கு, பெண் ஒரு விலங்கு. நம்ம நாய் பூனை இந்த மாதிரியான எல்லாமே நாமளும் ஒரு விலங்குகள் தான்.
ம்.
அதுகளோட மாதிரியே நம்ம ஒரு விலங்குகள் தான். ஆனால் பிற்காலத்தில் சமூகங்கள்கிட்ட வந்து ஒரு பார்வைகள் மாறுது, கோட்பாடுகள் உருவாக்கப்படுது, சட்டத்திட்டங்கள் வரையறைகள்லாம் உருவாக்கப்படுது. இப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிற நெறிமுறைகள் அறம்லாம் போதிக்கப்படுது. நம்ம சித்தர்கள் இவங்கெல்லாம் வந்து பெரியவர்கள்லாம் வந்து இன்றைக்கி நம்ம பயன்படுத்துகிற இந்த வழிமுறைகள் எல்லாம் இன்று நேற்று இல்லை, பல ஆண்டுகள் பல்லாயிரம் ஆண்டுகளாக வந்து ஒவ்வொன்றா கடத்தி கடத்தி அது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இது பண்ணி அப்படி கொண்டு வர்றதுன்னு வைங்களேன்.
ஒரு நெறிப்படுத்துகிறாங்க.
அப்போ இந்த தாலி அப்படிங்கிறது வந்து ஒரு வரையறைக்குள்ளே ஆகிறது. அந்த பெண்ணு இது இந்த பொண்ணு தாலி இருக்குது, நெத்தியில் குங்குமம் வச்சிருக்கு, இது வேற ஒருத்தருடைய மனைவி அப்படிங்கிறத இன்னொருத்தர் வந்து அந்த பெண்ணுக்கிட்ட தவறாக நடக்காமல் இருக்கிறதுக்கான ஒரு சிம்பலு, எச்சரிக்கை, இப்படின்னு பல விஷயங்களை உருவாக்கி கோட்பாடுகளாக உருவாக்கிறாங்க.
ம்.
இதை நம்ம பேசுகிற நம்ம அடிப்படைவாதிகளாக சொல்லலை, நம்ம களத்தில் இருக்கிற விஷயத்தை சொல்கிறோம்.
ம்.
இப்படி தான் இருந்திருக்க முடியும் அப்படின்ட்டு. அப்போ இந்த ஆண் அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த முன்னோர்களால் ஒரு செட்டப் உருவாக்கப்படுது. அந்த செட்டப்பில் கூடுதல் நிறைய ஒரு பெண்ணுக்கு மட்டும் அடையாளம் வச்சிருக்கேன், ஆண் வந்து அவன் பாட்டுக்கு இப்போ எத்தனை நாள் கூட போகலாமா அப்படிங்கிறலாம் அது தனி, அதை கேள்வி கேட்போம்.
ம்.
இந்த செட்டப் இதுக்காக உருவாக்கப்பட்டது. அப்போ அந்த ஆணுக்கு ஒரு தனக்குன்னு ஒரு மனைவி இருக்காங்க, தன்னை நம்பி ஒரு பெண் வந்திருக்கு, அந்த பெண்ணை பாதுகாக்கணும், அந்த குழந்தைகளை தன் நம்பி வந்த குழந்தைகளை பொறுப்பெடுத்து நம்ம பாதுகாக்கணும், கடைசி வரைக்கும் மரணம் வரைக்கும் அந்த குழந்தைகளை நம்ம கட்டுக்கோப்பாக பாதுகாத்து அந்த குடும்பத்தின் தலைவனாக அவன் இருந்து, அந்த பெண் அந்த குடும்பத்தின் தலைவியாக இருந்து அந்த குடும்பத்தை அவங்க வழி நடத்துகிறாங்க. இந்த ஒரு குடும்பம் 10 குடும்பம் மாறுது, 10 குடும்பம் 100 குடும்பம் மாறுது, ஒரு இனக்குழுவாக மாறுது.
ம்.
இதுக்கு எல்லாமே அடிப்படையான இந்த இது. இப்போ அந்த அவன் வந்து அதில் இல்லை, அந்த கட்டுப்பாட்டில் இல்லைன்னா அந்த குழந்தைக்கு தந்தை யாருன்னு தெரியாது, அந்த குடும்பத்தை அந்த பெண்ணால் அதை வழி நடத்த முடியாது.
ம்.
நடத்த முடிஞ்ச பெண்கள் இருப்பாங்க, நடத்த முடியாத பெண்கள் இருப்பாங்க. நடத்த முடியாத பெண்கள் எங்கே போவாங்க, வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுவாங்க, இப்படி பல சிக்கல்கள் இருக்குது.
ம். ம்.
அப்போ இதையெல்லாம் வந்து ஒரு குடும்ப அமைப்பு முறை வந்து கொண்டு வந்து அதை வரையறை வச்சு சேர்த்து வைக்கிறாங்கன்னு வைங்களேன்.
ம்.
இந்த குடும்ப அமைப்பு முறையில் நிறைய சிக்கல்கள் இருக்கான்னு கேட்டால் இருக்குது. அந்த சிக்கல்களில் பிரச்சனைகள் இருக்குது, அதை சரி செய்யப்படணும். ஆனால் அந்த குடும்ப அமைப்பு முறையே வேணான்னா அது ரொம்ப ஆபத்தாக இருக்கும். அப்போ இந்த குடும்ப அமைப்பு முறை தான் வந்து சொல்லப்போனால் இந்த குடும்ப அமைப்பு முறை தான் பெண்களுக்கு பாதுகாப்பானதாக இருக்குது. இப்போ இந்த ஜென்சி கிட்ஸோ இப்போ இல்லை இந்த உள்ள கிட்ஸுகளில் இவங்களுக்கு வந்து இந்த புரட்சிகரமாக வந்து லிவிங் டுகெதர், சேர்ந்து வாழ்வோம், தாலி கட்ட வேணாம், தாலி கூட கட்ட வேணாம், நம்ம சேர்ந்து வாழ்வோம், பிடிச்ச வரைக்கும் இருப்போம், போர் அடித்தா வேறு இது போயிடும், நீ வேற ஒரு போ. இதை வந்து இந்த முற்போக்கு கூட்டம், கருத்தியலாளர்கள் அப்படின்னு சொல்கிற கூட்டம் வந்து இந்த தலைமுறைகிட்ட விதைக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி இந்திய குடும்ப முறையை சிதைக்கிறதுக்கு பின்னாடி பல சர்வதேச அளவில் நிதிகள் கொடுக்கப்படுது.
இதெல்லாம் கீர்த்தேசன் எடுத்த படத்தில் இதெல்லாம் மாறிடுமா? இதெல்லாம் இப்படி வந்துருன்னு சொல்கிறீங்க.
ஆம், இல்லை இதெல்லாம் இந்த இதில் இருந்தால் அதெல்லாம் வருதுங்கிறதுக்காக சொல்கிறேன்.
ம்.
dude படம் இது எல்லாத்துல இருந்தால் அது வருது.
okay. ம்.
இந்த அமைப்பு முறையே இந்த தாலி அறுப்பு சீனு அப்படின்னு வைக்கிறது இருக்குல்ல, இதை தான் வந்து செய்வாங்க இந்த திராவிட கோஷ்டிகள், திராவிட கலை கோஷ்டி.
ம். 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 ம்.
ஊரில் உள்ள தாலியெல்லாம் போய் அறுக்கிறது, பொண்டாட்டிகள் தாலியெல்லாம் அறுத்து விட்டுக்கிட்டு இருக்கிறது, அவங்கெல்லாம் வந்து தாலி எடுத்து கொடுத்து கட்டிக்கிடுவாங்க.
தாம் பேத்திங்க. ம்.
அப்போ என்னென்னா இந்த புரட்சி இதெல்லாம் வந்து அடுத்தவனுக்கு தான், சாதி மறுப்பு அடுத்தவனுக்கு தான்.
ம்.
இவர்கள் சாதிய ரீதியாக தன் குலத்திலே தன் சொந்தத்திலே தங்களுடைய மொழியிலே வந்து பெண் எடுத்து பெண் பண்ணிடுவாங்க.
ம். ம்.
ஏன் சாதி மறுப்பு பேசுகிற வைகோ யார் எங்கேருந்து பெண் எடுத்துப்பார், இல்லை வந்து சுபவீ எங்கே எடுத்துப்பார் அப்படின்னு நீங்கள் எடுத்து பாருங்களேன்.
ம். அப்படிதான் எடுக்கணும்.
ஆ, அதுக்குள்ளே தானே எடுத்துப்பீங்க நீங்கள்.
ம். ம்.
ஆனால் வந்து வெளியே வந்து சாதி ஒழிப்புன்னு பேசிக்கிட்டு இருக்கிறதுன்னு வைங்களேன்.
ம்.
ஆக இந்த அமைப்பு முறையை சிதைக்கணும். அதுக்கு வந்து இந்த மாதிரியான படங்கள் வந்து எண்ணத்தில் விதைக்கணும்.
ம்.
இது சகஜங்க.
ம்.
இப்போ ஒரு கணவன் மனைவியாக சேர்ந்தால் அந்த அந்த அவங்க குடும்ப முறை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற எண்ணத்தை விதைக்கிறதுக்கு தான் தாலியை ஒருத்தர் கட்டுறது. அதுக்கப்புறம் வந்து அதை வேற ஒருத்தவங்க வந்து சேர்ந்து அது ஒரு குழந்தையை பெற்றுட்டு அப்படின்னு அந்த கதை போகுதுன்னு வைங்களேன்.
ம். ம்.
அதுக்கு அடிப்படையில் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு முற்போக்கான ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டாங்க, ஆணவ படுகொலை. அது இந்த அதை டைரக்டர் வேறு உளறிட்டாப்புல, கவின் படுகொலை நடந்தது, அப்போ நாங்கள் எதாவது செய்யணும் அப்படிங்கிற பிரதீப் ரங்கநாதன் வந்து இப்படி சொன்னாப்புல, ஏதாவது உள்ளே சேர்ப்போம் அப்படின்னு இதை சேர்த்துட்டாங்க.
ம். ம். ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஒரு டைலாக் ஒன்று வச்சுட்டான்.
பரிதாபங்கள் சேனலில் அவங்க தம்பிமார்கள் செஞ்சாங்கல்ல, அவங்க வந்து செஞ்சது வந்து ஒரு செருப்படி, அது ஃபயர்.
ம். அவங்க முழுக்க முழுக்க அதை இது பண்ணாங்க.
இது வந்து உள்ளுக்குள்ளே உள்ள சொருகி இது பண்ணியிருக்காங்கன்னு வைங்களேன். இதுவும் சரிதான்.
ம்.
இப்போ சாதி ஆணவ படுகொலை கூடாதுன்னா கூடாதுதான். நம்ம பிள்ளையாக இருந்தாலும் அதுக்கு வந்து பிடிச்சி வாழ்க்கை இருக்குன்னா அது ஏமா சொல்லலாம். நம்ம அந்த பையன் சரிப்பட மாட்டான், இல்லை அந்த பொண்ணு சரியாக வராதுன்னு சொல்லலாம்.
ம். ஆனால் நம்ம வீட்டில்
ஆமாம், அதை தான் நம்ம வீட்டில் நடக்கும்போது நம்ம சொல்லலாம், நம்ம வந்து புத்திமதி சொல்லலாம் இல்லையே. ஆனால் பின்னாடி கஷ்டப்பட்டு கண்ணை கசக்கிட்டு வந்தால் நம்மக்கிட்ட தான் வர முடியும், பிள்ளை எங்கே போகும்? அப்போ நம்ம ஒரு எச்சரிக்கை கொடுக்கலாம், இதை செய்யலாம் இல்லையே. அதுக்காக அவங்கள கொல்ல முடியாது, கொல்லக்கூடாது, முடியாது இல்லை, கொல்லக்கூடாது, அது அறம் கிடையாது. அவங்கள வந்து தண்ணியை தெளித்து அனுப்பி விட்றாங்க. பெருவாரியாக எல்லா பயல்களும் திட்டுவான், பிராமணர்கள் திட்டுவாங்க. ஆனால் எந்த பிராமணனும் தம்ம மகன் வந்து ஒரு பையனை லவ் பண்ணிவிட்டு வேறு சாதி பிள்ளையை லவ் பண்ணிட்டு வேறு மதத்து பிள்ளைய, அவளை என்ன சுப்பிரமணிய சாமி அவங்க பொண்ணு ஒரு கல்யாணம் பண்ணுறது ஒரு இஸ்லாமியரை தான்.
ம்.
இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் வந்து ரொம்ப சகஜமாக அதை வந்து அது அவங்களுடைய சுதந்திரம். அதுக்கு வந்து உங்களுடைய கல்வி அறிவு கொடுக்குது, ஞானத்தை கொடுக்குது. ஆணவ படுகொலைக்கு எதிரான விஷயம்னு ஒரு விஷயத்தை இதுக்குள்ள வச்சுருக்காங்க. மற்றபடி எல்லாமே குப்பைகளை வந்து திணிச்சிருக்காங்க அப்படின்னு தான் என்னுடைய இது. அந்த ஆணவ படுகொலைங்கிறது கூட சரத்குமாரோடைய நடிப்பு எனக்கு பிடிச்சிருந்துச்சி.
ம்.
அதாவது அந்த கேரக்டரை ஒரு நகைச்சுவையான அப்படியே ஒரு ஜாலியாக இருக்கிற கேரக்டர் எவ்வளோ சாதி
ஆனால் பயங்கரமான வில்லனு, அதை வந்து எப்படி மக்கள்கிட்ட வந்து
அதுலேயும் வந்து ரொம்ப நுணுக்கமாக இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா சரத்குமார் நாட்டாமை அவர் அதை அந்த 90களில் அந்த படங்கள் சாதி படங்கள் தானே, சாதி பெருமிதங்கள் பேசக்கூடிய படங்கள், சாதி அடையாளங்களை கொண்டாடக்கூடிய படங்கள் தானே வந்தது.
ம். ம். ம்.
அதில் எல்லாம் அதிகமாக நடித்தவர் தான் நாட்டாமை சரத்குமார் அவர்கள்.
ம்.
அதில் ஏன் சரத்குமாருக்கு பதிலாக வேறு யாரையும் சூஸ் பண்ணல? சரத்குமாரை கூப்பிட்டதே ஒரு நுணுக்கமான அரசியல்.
அரசியல் தான்.
சரத்குமாரை கூப்பிட்டு உள்ள வச்சு, சரத்குமார் ஒரு சாதியின் அடையாளமாக கட்டமைக்கப்பட்டவர்.
ம். ம்.
அப்போ அவரை கூப்பிட்டு வச்சு அந்த இதில் அவருக்கு ஒரு சாதி வெறியருங்கிற கேரக்டரை கொடுத்து அதை வச்சு
ஏற்கனவே இதே மாதிரி ஒரு கதைக்களம் கொண்ட ஒரு பாட்டாளின்னு ஒரு திரைப்படத்தையே அவர் நடிச்சிருக்காரு. இதில் வந்து ஆண் வந்து எப்படி கேம் ஆடுறாரோ அதில் வந்து ரம்யா கிருஷ்ணன், தேவயானி, சரத்குமார் அப்படின்னு இவங்க 3 பேர் ஒரு கேம் ஆடுவாங்க.
ம்
ரெண்டும் சிமிலராக தான் இருக்கும் அந்த மாதிரி திரைப்படங்கள் வந்து.
ம்
இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறது, நான் குழந்தை பெற்றுக்கிறது, பரவாயில்ல இவரை நம்ம மாப்பிள்ளையாக வச்சுக்கலாம், இவரை வீட்டுக்காரு, இவர் இந்த மாதிரி இருக்கிறது, மாறி மாறி வாழ்கிறது, இந்த மாதிரியான கலாச்சாரத்தை உருவாக்குறதுக்கு இந்த திரைப்படம் வந்து அடுத்த காலகட்டத்தில் கல்யாணன்றது ஒன்றும் இல்லை, சும்மா அந்த குழந்தை தானே ஒரு ஜஸ்ட் லைக் மாதிரி போயிடலாம் அப்படின்றத அடுத்த வர ஜென்சி கிட்ஸுக்கு உருவாக்கி விட்டுரும் அது.
ம் ம். இல்ல, அந்த எண்ணத்தை விதைக்கிறது தான் இது.
ம்.
ஆனா பரவலா யாரும் வந்து அத வந்து பெருசா பொருட்டாவே இது எடுத்துக்கலன்னு நெனைக்கிறேன்.
ம்.
ஆனா வந்து இளைய தலைமுறை கிட்ட வந்து இது கேஷுவல் சகஜம் அப்படிங்கிற எண்ணத்த விதைக்கும்போது அது ஆபத்தானதா இருக்கு. நீங்க நல்ல விஷயத்த ஒரு விஷயத்த சொல்றீங்க. ஆனா எத எப்படி சொல்றீங்க அப்படிங்கிறது இருக்குல்ல. சொல்றது வந்து எல்லாம் தவறான விஷயமா சொல்லிட்டு, நீங்க பெருவாரியா பார்த்தீங்கன்னா 90ல வந்த பார்த்தீங்கன்னா, வந்து ஃபுல் படம் முழுக்க கடைசி ரீல் வரைக்கும் விடுவானுவ.
ம். ம்.
கடைசியில வந்து ஒரு 2 பேர் வந்து டாக்டர் வந்து, இது மிக மோசமானது. இந்த மாதிரியான வாழ்க்கை கூடாது. இதுலருந்து நீங்க மீண்டு வரணும் அப்படின்னு டாக்டர் ஆலோசனை சொல்லி மருந்து குடுப்பாரு.
ம்.
ஏய் கடைசி வரைக்கும் பிட்ட ஓட்டி விட்டு, இத மாரி தான் சார் dude படம் அதத்தான் செய்யுது.
சமூக. ம்.
ஊடையில ஒரு முற்போக்கான ஒரு விஷயத்த வச்சுப்புட்டு, அத ஒரு முற்போக்கு இமேஜா உருவாக்குறது.
ம்.
அதுக்கு ஏத்தாப்புல வந்து திருமாவளவன் மாதிரியான அ
அம்மா இதுதான் கேட்கணும் வந்தேன். இந்த மாதிரி திருமாவளவன், ரஞ்சித், மாரி செல்வராஜ் இந்த மாதிரி திரைப்படங்களை தான் அரசியல் கட்சி தலைவர் வந்து பொதுவாக பார்ப்பாங்க. அதற்கு ஏதோ ஒரு கருத்து சொல்லுவாங்க. ஆனால் கடைசியாக வந்து திருமாவளவனையே டியூடை பார்க்க வச்சுட்டு அதற்கு நீங்கள் விளம்பரம் பண்ணுங்க, அதுக்கு நீங்கள் ஒரு அரசியல் ஏதாவது நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்கிறத அவருக்கு ஏதாவது ஒரு அழுத்தம் ஏதாவது இருந்திருக்குமா? இல்லை அவர் சும்மா அந்த மாதிரி சிந்தனையால் அவர் பேச வந்திருப்பாங்களே?
அழுத்தம் யாராவது கூட்டு போயிருப்பான்னே வாங்கண்ணே இந்த படம் வந்து சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரா இருக்கு அப்படின்னு சொன்னோனே கூட்டு போயிருப்பாய்ங்க.
ம்.
அது என்ன சாதி ஆணவ படுகொலைன்னா, எல்லாருமே சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு விஷயமா தானே இருக்கணும். அது பொதுவா இவர்கள் தான் இருக்கணும் அப்படி கிடையாதுல்ல.
ம்.
அத திரும்ப கூட்டு போய் அதில கோத்து விட்டாய்ங்க போல இருக்கு. அது இல்லாம அந்த கதையை வந்து இவர்களுக்கு பிடித்தமானதா தான் இருக்கும்.
ம். ம்.
அது அப்படி தானே இருக்கு. நம்ம அதனால அத மேற்கொண்டு அதுக்குள்ள போக வேணாம்னு வைங்களேன்.
ம். ம்.
இப்போ பைசன் காளமாடன் அதில வந்து ஒரு இது இருக்கு. வாழைப்படத்தில ஒரு டீச்சர் பையன் அப்படின்னு எல்லாரும் மாரி செல்வராஜ கேள்வி கேட்டு விமர்சனம் பண்ண உடனே, "பார்றா உடைக்கிறான் பார்றா இங்க" அப்படின்னு பைசன்ல வயதுக்கு முதிர்ந்த பொண்ண விரும்புற மாரி ஒரு இத வைக்கிறாப்புல.
ம். ம்.
அங்க கட்டு உடைக்கிறாங்க. நீங்க அத சொன்னீங்களா வைப்பியா? அப்படின்னு கேட்டியே, என்ன பாரு வச்சுட்டேன் அப்படின்னு வைக்கிறாப்புல. அத வந்து பொதுவானதா இருக்கும்.
ம்.
அத உனக்கு பிடிச்சிருக்குன்னா, உன்னுடைய சுதந்திரம், நீ குடிக்கிற, உனக்கு பிடிச்சிருக்கு அதோட நிறுத்திக்கா.
அது எல்லாருக்கும்
அத வந்து புரட்சின்னு சொல்லாத நீ. இது கட்டுடைப்புன்னு சொல்லாத. இது ஆணாதிக்கத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லாத. உங்களுக்கு வந்து லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழணுமா? அது உங்களுக்கு மகிழ்ச்சி, உங்களுக்கு பிடிச்சிருக்கு. உங்கள யாரும் கட்டுப்படுத்தக்கூடாது.
ஆனால் எல்லாரையும் வாழணும்னு சொல்லாத.
மாமனார், மாமியார் வரக்கூடாது. அது கமிட்மெண்ட் எல்லாம் தேவையில்லல்ல. இப்போ ஏன் லிவிங் டுகெதர் ஏன் விரும்புறாங்கங்கிறீங்க?
ம்.
மாமனார் வரமாட்டாங்க, மாமியார் வரமாட்டாங்க. குடும்பமா இருந்து நல்லது கெட்டதுகளை செய்யக்கூடாது. காலைல எந்திச்சு மாமனாருக்கு வந்து காப்பி போட்டு குடுக்கக்கூடாது.
ஃப்ரீடமாக இருக்கிறது, ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லாத ஒரு அமைப்பாக அது இருக்கும். அது
எனக்கு தோணுனா 10 மணி வரைக்கும் மல்லாக்க படுத்துட்டு தூங்கிட்டு இருப்பேன்.
விட்டதை பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் தேவைன்னா எந்திச்சு போவேன். இல்ல ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டு சாப்பாடு வர வைப்பேன். இப்போ மாமனார், மாமியார் பெரியவங்க வீட்ல இருந்தாங்கன்னா அப்படி செய்ய முடியுமா? முடியாது. அப்போ இத வந்து புரட்சிகரமாக தோற்றத்தை உருவாக்குறது. அப்படி செய்யாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அதை செய்யுங்க, இது பண்ணிக்காங்க. ஆனால் இதுதான் வந்து சரியானது அப்படின்னு நிர்பந்தம் பண்ணாதீங்க.
ம்.
அதை வந்து அடுத்த தலைமுறைகிட்ட கடத்தாதீங்க. அப்படிதான் இப்போ dude மாதிரியான படங்கள் அதை தான் விதைக்குது. இதை எல்லாத்தையுமே உடைக்கிறது அப்படிங்கிறது எல்லாம் வந்து இந்த சிக்கலுக்கு தான் அடுத்த தலைமுறைகிட்ட கொண்டு போய் செய்யும் வழிய, ஊடையில் அதுக்காக 4 நல்ல கருத்துக்கள் 2 கருத்துக்கள் இருக்குன்னா அதை வந்து முழுமையாக நல்ல படம்லாம் ஏற்றுக்க முடியாது.
ஓகே.
மீண்டும் ஒரு உரையாடல் சந்திப்போம். நன்றி.
நன்றி.